இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி மூன்று பதினெட்டு பத்தொம்போது. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஆமேன். நம் தேவன் நம் வாழ்க்கையில் புதிய காரியங்களை செய்கிறவர். என்ன காரியம் எனில், நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்ற வார்த்தையின்படி, வெறுமையாய் இருக்கும் இடங்களில் வழியையும் வறட்சியாயிருக்கும் இடங்களை நீர்க்காலாகவும் தேவன் மாற்றுவார். எனவே நாம் பழைய காரியங்களை குறித்து சிந்திக்க வேண்டாம். ஏனெனில் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்வில் வெறுமையை நிறைவாக்கி வறட்சியான சூழலை வளமாக மாற்றுவார். எங்கள் வெறுமையை போக்கி வறட்சியை நீக்கி எங்கள் வாழ்வை புதிதாக்கும் எங்கள் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.